வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, சர்வ நிச்சயமாய் இந்த வாக்கு உனக்கானதே. இதை முழுவதுமாக கேள். கொஞ்சம் கோபமாகவும் அதீத விரக்தியுடன் தான் நீ இருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களின் விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன்னை பற்றி உனக்கு பின்னால் பேசும் கேலி பேச்சுகளும் உன் மீதான வீணான விமர்சனங்களையும் கண்டு எரிச்சல் அடைகின்றாய். உன்னை கோபத்தின் உச்சத்திற்கே இந்த செய்கைகள் கொண்டு போய் விடுகின்றன. அப்படித்தானே செல்லமே? உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாயிருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வாழ்க்கையில் யாரை நம்புவது, யாரிடம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டத்தில் நான் இருக்கின்றேன். மேலும் நம்மை சுற்றி வேண்டாத நிகழ்வுகள், நம் மனதிற்கு பிடிக்காத நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த சூழ்நிலையை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை கட்டாயம் நீ கற்றறிய வேண்டும். ஏனென்றால் பிறவியிலேயே அறிவுடைமையான ஆத்மா நீ. எத்தகைய சூழ்நிலையையும் எத்தகைய மனிதர்களையும் சாதாரணமாகவே நீ கையாண்டு விடுவாய். ஆனாலும் ஒரு சில சமயங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உன் கைகளை மீறி சென்று கொண்டுதான் இருக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலையை சற்று நிதானமாக புரிந்து கொண்டு செயல்படு. எந்த எதிர்வாதமும் எதிர்வினையும் இப்போது நீ செய்ய வேண்டாம். உன்னை விமர்சிப்பவர்களுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிக்கொண்டு இருக்க தேவையில்லை. உன்னை யாருக்காகவும் எதற்காகவும் நீ நிரூபித்து கொண்டே இருக்கவும் தேவையில்லை. இப்பொழுது நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரே பதில் மௌனமாகும். உன் திடமான மனதுடன் மௌனத்தை மட்டுமே பதிலாக கொடு. ஒன்று, உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் உன் கோபத்தை நீ காண்பிக்கலாம். கோபத்தில் சில வார்த்தைகளையும் விட்டுவிடலாம். இரண்டு, அமைதியாக எதற்கும் செவி கொடுக்காமல் இவர்கள் அனைவரையும் புறக்கணித்துவிட்டு நீ முன்னேறி செல்லலாம்.
எது உனக்கு நல்லது என்று யோசித்து பார். என் தங்கமே, யார் எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். உன் பாதையில் நீ உறுதியாகச் செல். உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் பாரத்தை சுமக்க உன்னுடனே நான் என்றும் இருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. அவரவர் செய்யும் கர்மாக்களை அவரவர் அனுபவித்து கொள்ளட்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த கர்மாவையும் உன் வசம் ஆக்கி விடாதே. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ படும் அத்தனை வேதனைகளிலிருந்தும் உன்னை நான் மீட்டெடுப்பேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.